இரவில் கேட்க வேண்டிய இறைவனின் வார்த்தை. அவனை பிரபுக்களோடும் தனது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார பண்ணுகிறார். சங்கீதம் நூற்றி பதிமூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனம். ஆம், எனக்கு பிரியமான என் அன்பு தேவச்சனமே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ராத்திரி வேளையில் உங்களை சந்திப்பதில் நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளிலும் இந்த வேத வசனம் சொல்கிறது, அவனை பிரபுக்களோடும் தனது ஜனத்தின் அதிபதிகளோடும் உட்கார வைப்பேன் என்று இந்த வேத வசனத்தில் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இவ்வாறு சொல்கிறார். பிரியமானவர்களே, பாருங்கள், நம்மை அவர் பிரபுக்களோடும் நம்முடைய ஜனத்தினுடைய அதிபதிகளோடும் அவர் உட்கார பண்ணுகிறார். ஆம், நம்முடைய அநேக காரியங்களை நம்ம அநேக விதத்தில் நமக்கு மேலாக இருக்கக்கூடிய அதிகாரிகள் அல்லது நமக்கு மேலே இருக்கக்கூடிய ஆட்கள் நம்மளை எதிர்ப்பார்கள். அவர்கள் முன்னாடி நம்மளை உட்கார பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த ராத்திரி வேளையில் அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து போகாதீர்கள். அவர் உங்களை ஆசீர்வதி.